வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோங்க. மீன ராசிக்கும் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ராசியில் பிறந்தவங்க தான் இந்த மீன ராசி. பொதுவாக இந்த தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு இருக்கார் பார்த்தீங்களா, அருமையான ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தில் இன்னைக்கு ரிஷப ராசியில் தைரிய குருவாக இருக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் தைரிய குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அருமையான ஒரு யோசனைகளை கொடுத்துட்டு இருக்கிறார். அதே மாதிரி குரு இருக்க வீட்டுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசியில உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். கிரக பரிவாரத்தனை வாங்கி உக்காந்துருக்கிறார். குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் உக்காந்துருக்கக்கூடிய இந்த காலம் அருமையான ஒரு காலம், பொற்காலம் நடத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு 50 லட்ச ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா அந்த கடனை கட்டிட்டா எப்படி மனசுக்குள்ளார ஒரு திருப்தி நிம்மதியோ அந்த நிம்மதி இந்த உடைய மாசி மாசத்துல மீனராசிக்காரர்கள் கொடுத்துடுவார். ஆனால் உங்க மனசுல இருக்கிற கேள்வியெல்லாம் ஒண்ணுதான், என்ன சாமி நல்லா இருக்குன்னு சொல்ல போறீங்க, இங்கே பார்த்தா கட்டான்றது, எனக்கு ஜென்மச்சனி வேற வரப்போகுதுன்னு சொல்றாங்க அப்படின்லாம். ஜென்மச்சனி வர்றது வந்து மார்ச் 29 தான். சரிங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொல்றது இந்த உடைய மாசி மாசம். அப்போ ஒரு மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு சனி மாறுறார தவிர இப்போ உங்களுக்கு மாறல. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குரு உக்காந்து குரு நட்பு கிரகமாகவும் சுக்கிரன் வந்து உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். ஏன்னா 12 ராசியில சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறார் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியில உங்க ராசியில மட்டும்தான். அப்போ சுக்கிரன் உச்சம் அடையும் போது கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இந்த கணவனும் மனைவியும் உக்காந்து யோசிச்சு ஒரு காரியம் செய்யலாம் செய்யலாம் நினைச்சு செய்ய முடியாத இருந்த ஒரு விஷயத்தை இந்த மாசம் நீங்க பண்ணலாம். ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணலாம்னு நினைச்சிருப்பீங்க, அது பண்ண முடியாத இருந்திருக்கும், அது இந்த மாசத்துல பண்ணலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உங்க திசா புத்தி கண்டிப்பா நல்லா இருக்கணும். 1 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 1 கோடி பேருக்கு நடக்க நம்ம சொல்ல முடியாது. உங்க திசா புத்தி நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்க ராசியில சுக்கிரன் வந்து உச்சமடைஞ்சதுனால மட்டுமே உங்களுக்கு நல்லது நடக்கல, ராகு பகவானும் உங்க ராசியில் இருக்கிறார். இப்ப ராகு பகவான் யாருன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். வக்கர கிரகம்னா எல்லாருக்கும் தெரியும், ரிபேஸில் போகிறவர் தான் வக்கர கிரகம். அப்போ மேசத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார், மீனத்திலிருந்து அடுத்தது கும்பத்துக்கு போவார். வக்கர கிரகம். எந்த வீட்டில் ராகு உட்காராரோ அந்த வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். அப்போ ராகு பகவான் உங்கள் வீட்டுக்கு நல்லது பண்ணுவார். அதுக்கு தான் பழமொழி சொல்லுவாங்க, ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சமடைஞ்சு நல்லது பண்றாரு. அதே மாதிரி ராகு பகவான் உங்க ஜென்மத்தில் இருந்து நல்லது பண்றாரு. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய கழகத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே இந்த மாசி மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வந்து உங்க வீட்டுக்கு வராரு, மீன ராசிக்கு வராரு. அப்ப மீன ராசிக்கு புதன் பகவான் வந்து உட்காரும் போது நீச்சம் அடைகிறார். அதாவது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா புதன். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் மாசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசி உங்க ராசிக்கு வந்து நீச்சம் அடைகிறார். அப்படி நீச்சம் அடையும் போது 100% அயல்நாட்டு பிரயாணம் சிலருக்கு தடையா இருக்கும். அயல்நாட்டு பிரயாணம் தடையா இருக்கும். ஜாப்புக்கு பணம் கட்டி ஒரு விஷயத்தை வாங்கிடலாம் நினைச்சீங்கன்னா அது கண்டிப்பா தடையா இருக்கும். அரசியல சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு தடையா இருக்கும். அரசியல முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு போய் முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது கவர்மெண்ட் சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பணம் கட்டி செஞ்சிடலாம் வாங்கிடலாம்னு நினைச்சீங்கன்னா இப்போ இந்த காலகட்டம் புதன் வந்து நீச்சம் அடைகிற காலகட்டம் சப்போர்ட் பண்ணாது. படிப்புக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் படிப்புக்கு தரமாக இருக்கும். படிப்பு கல்வி நல்ல யோசனை கொடுத்துருவாரு. ரெண்டாவது மனசுக்குள்ளார நிறைய கேள்விகள் உங்களுக்கெல்லாம் இருக்குது. மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூளை தான் உங்களுக்கு மூலஸ்தானமே. படிப்பறிவு நீங்கள் ஒரு டிகிரி இல்லை, 2 டிகிரி இல்லை, ஒரு சிலர் 4-5 டிகிரி நீங்கள் படிச்சிருந்தாலும் கூட உங்களுக்கு உங்களோட மூளை தான் உங்களுக்கு மூலஸ்தானமே. அப்போ அந்த மூளை வச்சு தான் இவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கையில் சாதிச்சுட்டு இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதை பண்ணுற வரைக்கும் ஓய மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு யோசனை உள்ளவங்க இந்த மீனராசிக்காரங்க. ஆனால் இந்த சனி அப்படின்ற ஒரு பேச்சு என்னைக்கு உங்களுக்கு அடிபட்டதோ அதில் இருந்தே உங்களுக்கு ஒரு சின்ன லைட்டாக கொஞ்சம் குழப்பம்தான். அதாவது ஒரே ஒரு விஷயங்க, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் வராதுக்கு முன்னாடியே நம்ம கடன் உடனே பட்டு ஒரு கட்டன்றது ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம்னா தலைக்கு வர செலவு தலைப்பாக்கோடு போச்சுன்னா நமக்கு பாதிப்பு இருக்காது. அப்படி கடன் வாங்கி நம்ம ஏன் பண்ணணும்னு நினைச்சா மட்டும்தான் நமக்கு சிரமத்தை கொடுப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க வேண்டிய இடம் 4ஆம் இடத்துல இருக்கிறார். சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். அப்படி இருந்துட்டார் அப்படின்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதி 4ஆம் இடத்துல போய் உக்காந்தாருன்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடம் விலகும்.
பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேரலாம். ரெண்டாவது குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பங்கள் ஓரளவுக்கு சரியாகும். பொதுவாக மனசுக்குள்ளார ஏற்பட்ட அந்த சங்கடங்கள் எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல போய் உக்காந்தார் அப்படின்னா நமக்கு தான் அது வந்து ஒரு திடீர் ஒரு அதிர்ஷ்டம் வரவு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதாவது பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்றா சேரலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ கேது பகவான் உங்களுக்கு கன்னி ராசியில் இருக்கிறதுனால ஏழாம் இடத்துல இருக்கிறார். ராகு கேதுடைய பார்வை வாங்கியிருக்கிறார். அப்படி வாங்கும்போது கேது வந்து உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, அப்பாவுக்கு உடம்பு நல்லா இருந்தால் அம்மாவுக்கு சரியில்லை, அம்மா நல்லா இருந்தால் பிள்ளைகளுக்கு சரியில்லை, கணவன் நல்லா இருந்தால் மனைவிக்கு சரியில்லை, மனைவி நல்லா இருந்தால் கணவனுக்கு சரியில்லை. யாருக்காவது ஒருத்தருக்கு என்ன பண்ணுவார்னா சின்ன சின்ன அந்த உடல் உபாதைகள் கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மாதகிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு கும்பராசியில். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல ஏதாவது புதுசாக ஒரு காரியத்தை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற விஷயம் இந்த மாதத்துல வேண்டாம். ஏன்னா மாத கிரகம் சொல்லக்கூடியது சூரியன் தான். ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கிறோம்னா ஒரு மாசத்துல சூரியன் அடிப்படையாக தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். அந்த சூரியன் இப்போ 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக அதாவது ஒரு குழந்தைக்காக போய் ஒரு ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம், இல்லை கல்யாணத்துக்காக போய் ஒரு செலவு பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு தொழிலுக்காக வேண்டி பணம் கட்டலாம். ரெண்டாவது விளையாட்டுக்காக கொஞ்சம் பணம் கட்டலாம், அரசியலுக்கு போய் கொஞ்சம் பணம் செலவு பண்ணலாம். அப்படின்னா கொஞ்சம் 12ஆம் இடத்துல இப்போ சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் யோசித்து பண்ணுறது நல்லது. எப்படி பார்த்தாலும் அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு பொறுமையாக நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் மீன ராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய கிரக கோச்சாரங்கள் நல்லா இருந்தாலும் 1000 பேர் 1000 விதமாக நம்ம சொல்லும் போது மனசுக்குள்ளார ஒரு அச்சம், ஒரு சின்ன பயம். எங்கே செஞ்சுட்டுக்குன்னு அவஸ்தைப்பட்டுருவோமோ, எங்கே செஞ்சு வாட்டிக்கன்னு நம்ம வந்து கஷ்டத்தில் போய் மாட்டிக்குவோமோ, அதனால் அந்த சிந்திச்சு செயல்படலாம் அப்படின்ற அந்த கேள்வி மனசுக்குள்ளார கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இருந்தாலும் மீன ராசிக்காரங்களுக்கு நவகிரகத்தை சுத்துறது கண்டிப்பாக நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அதே மாதிரின்றது சனி பகவானுக்கு எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வைக்கிறது இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா முதல்ல உங்கள் திசா புத்தி பாருங்க. இன்னைக்கு சுப காரியங்கள் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, புதன் பகவான் வந்து 15 தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து அவர் நட்பாக இருந்துட்டு 15க்கு மேலே வந்து நீச்சம் அடைகிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த புதன் பகவான் நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பாருங்க. சரிங்களா? ஏன்னா மீன ராசி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சரம் உபயம், அதாவது சரம் திரம் உபயராசின்னு சொல்லுவாங்க. 7, 11 கூடியவன் மார்காதிபதி.
அப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடத்துக்கு அதிபதியும் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு பாருங்க. புரியுதுங்களா? மாரகாதிபதி 10ல் வந்து உக்காந்துட்டார் அப்படின்னா, இந்த மாசத்துல இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ரூபத்தில் பண விரயம் கண்டிப்பாக கொஞ்சம் வரும். அதனால பாருங்க. அதாவது 7, 11 கூடியவன் மாரகாதிபதி 10ல் இருக்கிறாங்களான்னு பாருங்க. அப்படி இருந்துட்டாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி எந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு பண்ணுங்க. மொத்தத்தில் இந்த உடைய மார்ச் 29 வரைக்குமே உங்களுக்கு ஜென்மச்சனி வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்லலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.